கூட்டணி சேர்ந்ததனால், பாஜகவோடு கூட்டணி சேர்ந்ததனால் பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல ஜான் பாண்டியனுடைய கட்சி, அவர் தென்காசியில் போட்டியிட்டு மூன்றாவது இடத்தை தான் பெற்றார். அதன் பிறகு இன்னொரு கட்சி, இன்னொருத்தர் பாத்தீங்க அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம். இவர் 4 பேருக்குமே இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சிக்கலில் இருக்கிறார்கள். அடுத்தபடியா என்ன, ஏன்னா பாமகவை நின்று பயணிச்சு அவங்களால ஒரு எம்எல்ஏவை கூட ஆக முடியாது. அப்போ அண்ணாமலை சொல்லிக்கலாம், 26ல பாருங்க என்ன ஆகுது அப்படின்னு. இதே மாதிரிதான் சொன்னார், 24ல பாருங்க என்ன ஆகுது அப்படின்னு. நான் சொல்றேன், எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே பாருங்க, தென் மாவட்டங்கள்ல திராவிட கட்சிகள்னே ஒண்ணு இருக்காது அப்படின்னாரு. இவர் தான் இல்லாத போயிட்டாரு, பாஜக தான் இல்லாத போச்சு, அவங்களோட கூட்டணியா இருந்த கட்சிகள் தான் இல்லாத போச்சு. ஏதோ ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் போட்டியிட்டதுனால அந்த 2 தொகுதியில குறிப்பிடத்தக்க அளவிற்கு அவர்கள் வாக்குகளை பெற்றதுனால ஒரு மரியாதை கிடைச்சிருக்கு அந்த கூட்டணிக்கு தவிர மற்றபடி வேற ஒண்ணு. தேமுதிக பலமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில் அதிமுக சிறப்பாக நல்ல ஓட்டு வாக்குகளை பெற்றது, வெற்றியை நெருங்கியது. சேலத்தில் கடும் போட்டியை திமுகவிற்கு கொடுத்தது, ஆனால் திமுக தான் வென்றது, அது வேறு விடயம், டி எம் செல்வகணபதி. அதே போல விருதுநகர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா விஜய பிரபாகரன் கிட்டத்தட்ட வெற்றிக்கு நெருக்கத்துக்கு வந்தாரு. இப்படி 3 தொகுதிகளில் நீங்க பாத்தீங்கன்னா தேமுதிகவுடைய பலம் பரவலாக வெளிப்பட்டிருக்கிறது. அது வந்துட்டு அதிமுகவுக்கு எங்கேயும் கை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். அப்போ இதுல ரொம்ப சோதனை யாருக்கு அப்படின்னம்னா நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான். ஏன்னா பாஜகனால எந்த பலனும் கிடையாது, பலம் பெறவும் முடியாது, அதுக்கு அந்த இடத்துல கட்சி அமைப்போ எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் அங்கே வேட்பாளரை நிறுத்தப் போகின்றோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்திருக்கிறது. அந்த கட்சி எவ்வாறு சோபிக்கும் என்று பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் 10 முடிஞ்சு வாக்குகள் எல்லாம் எண்ணி முடிவில் அறிவிச்ச மட்டும் பார்த்தீங்கன்னா பாஜக அப்படின்றது எக்ஸ்போஸ் ஆகி தமிழ்நாட்டில் ஒண்ணுமில்லை அப்படின்றது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி அது வெளிப்படும். இதையும் தாண்டி பாமக அடுத்த தேர்தலில் யாரோட கூட்டணி சேரும் அப்படின்றத பொறுத்து தான் 24ல 26வது ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பலம் பலவீனம் எவ்வாறு அணிமாறுகின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தூணாக இருந்த காடுவெட்டி குரு அவருடைய குடும்பம் அவர்களோடு பேசிக் கொண்டிருப்பதாக, சீமான் பேசிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை அப்படி ஒரு அணி சேர்க்கை நடந்துச்சு அப்படின்னோம்னா நிச்சயமா நாம் தமிழர் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும். அது நிச்சயம் மறுபடியும் பாமகவிற்கு ஒரு பெரிய போட்டியை ஏற்படுத்தும். வணக்கம் தோழர்களே.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வணக்கம் தோழர்களே. ரோஸ்டர் செய்திகளின் வாயிலாக இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக தமிழ்நாட்டில் உறுதியாக நின்று போட்டியிட்ட திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தந்தது. தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டிருக்கிறது. யாரெல்லாம் பிஜேபியோடு நின்றார்களோ அந்த கட்சிகளினுடைய அரசியல் எதிர்காலம் இன்றைக்கு பெரிய கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. இந்த தேர்தல் முடிந்த பிறகு பாருங்கள், நாங்கள் தான் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சியாக வருவோம் என்று சொல்லி சவால் விட்ட அண்ணாமலையும் பாஜகவும் போட்டியிட்ட 23 தொகுதிகளில் பாதிக்கு பாதி தொகுதிகளில் டெபாசிட்டே இல்லை.
அவர்கள் போட்டியிட்ட அண்ணாமலை போட்டியிட்ட தொகுதி, ராஜா போட்டியிட்ட தொகுதிகள் எல்லாம் மட்டும் 3-4 லட்சம் வாக்குகளை பெற்றார்கள். அதே போல தெற்கில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் அதே போல நெல்லை தொகுதியில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரனும் நல்ல கணிசமான வாக்குகளை பெற்றார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தாங்கன்னா கூட்டணியில போட்டியிட்ட சௌமியா அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு அவர்தான் அதிகபட்சமாக ஒரு போட்டியை தந்ததே திமுகவிற்கு, மற்றவர் யாரும் இல்லை. அடுத்தபடியாக அண்ணா திமுக கூட்டணியில் இருந்த விஜயபிரபாகரன் தான் கடுமையான போட்டியை விருதுநகரில் கொடுத்தார். ஆக பாஜக பெருசாக பீத்திக் கொண்டு தாமரையில் சின்னத்தில் நின்று 23 தொகுதிகளில் 26 தொகுதிகளில் போட்டியிட்டு ஒன்றையும் சாதிக்க முடியாமல், அதே நேரத்தில் அதனோடு கூட்டணி சேர்ந்த கட்சிகளை ஒன்றுமில்லாத செய்துவிட்டு நாங்கள் வளர்ந்திருக்கின்றோம் என்று பிரதமர் நரேந்திர மோடி வரை பேசுகிறார்கள். இதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு ஆச்சரியம். நாங்கள் வளர்ந்து விட்டோம், தமிழ்நாட்டில் வளர்ந்து விட்டோம், 18% ஓட்டை வாங்கி விட்டோம். 18% ஓட்டுல பாஜக மட்டும் 11%. பாஜக நிறைய இடங்களில் போட்டியிட்டது மட்டுமின்றி பாஜகவோடு நின்ற தொகுதிகளும் அதே மாதிரி பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுல இன்க்ரீஸ் இருந்ததுன்னா பரவாயில்ல. அவர்களுடைய பாஜக கூட்டணியிலிருந்த முக்கியமான ஒரு கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, பெரிய அளவிற்கு மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சி. குறிப்பாக அந்த 9 மாவட்ட விழுப்புரத்திலிருந்து ஆரம்பிச்சோம்னா தருமபுரி வரை இருக்கக்கூடிய அக்ராஸ் 9 மாவட்டங்களில் பலம் வாய்ந்த ஒரு அரசியல் கட்சி அது. அந்த கட்சி வெறும் 5.5 விழுக்காடு மட்டுமே வாங்கியிருக்கிறது. ஆனால் பாஜக நிறைய இடங்களில் போட்டிட்டுச்சு, அதனால அதை விட 2 மடங்கு ஓட்டு வாங்கியிருக்குன்னு சொல்லலாம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா, பாஜக வாக்கு வாங்கிய இடங்களிலெல்லாம் அதனுடைய கூட்டணி கட்சிகள் பங்களித்திருக்கின்றன. அது நெல்லையா இருந்தாலும் கோவையா இருந்தாலும் அங்கெல்லாம் பாஜக தனித்து அஇஅதிமுகவிற்கு இணையாவோ அதிகமாகவோ வாக்கு வாங்குறதுக்கான சாத்தியமே இல்லை. அதுக்கெல்லாம் காரணம் அவர்களுடைய கூட்டணியில் இருந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி போன்றவைதான். ஆனா அந்த கட்சிகள் போட்டியிட்ட இடங்களிலெல்லாம் பாஜகவினால் எந்த விதமான லாபத்தையும் அவர்கள் பெறவில்லை. அவர்கள் சொந்தமாக நின்று வாங்கியதுதான். ராமநாதபுரத்தை எடுத்துக்கிட்டாலும் ஓ பன்னீர்செல்வம், தேனியில் எடுத்துக்கிட்டா டிடிவி தினகரன், இப்படி அவங்களுடைய ஸ்ட்ரென்த்னாவோ அதுக்கு தான் ஓட்டு வாங்கிட்டு வந்தாங்களே ஒழிய பாஜக அதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு பங்களிப்பை தந்து அவர்கள் நன்றாக நல்ல ஒரு வெற்றிக்கு நெருங்கினார்கள் என்று சொல்வதற்கெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாம் 2.5 லட்சம் 3 லட்சம் ஓட்டுல தோத்து போயிட்டாங்க. இவர் மட்டும்தான் ரொம்ப நெருங்கினார், ஓ பன்னீர்செல்வம் மட்டும்தான். ஆக பாஜக ஏதோ பெரிதாக சாதிக்க வந்தோம் என்று சொல்லிவிட்டு ஒன்றுமில்லாமல் போய் கடைசியில் பர்சன்டேஜ் கணக்கை பேசிக் கொண்டிருக்கிறது. அதிலும் உண்மை இல்லை என்பதுதான் உண்மை. சரி, போகட்டும். ஆனால் கூட்டணி சேர்ந்ததனால், பாஜகவோடு கூட்டணி சேர்ந்ததனால் பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல ஜான் பாண்டியனுடைய கட்சி, அவர் தென்காசியில் போட்டியிட்டு மூன்றாவது இடத்தை தான் பெற்றார். அதன் பிறகு இன்னொரு கட்சி, இன்னொருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம். இவர் 4 பேருக்குமே இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் சிக்கலில் இருக்கிறார்கள். அடுத்தபடியா என்ன, ஏன்னா பாமகவை நின்று பயணிச்சு அவங்களால ஒரு எம்எல்ஏவை கூட ஆக முடியாது. அப்போ அண்ணாமலை சொல்லிக்கலாம், 26ல பாருங்க என்ன ஆகுது அப்படின்னு. இதே மாதிரிதான் சொன்னார், 24ல பாருங்க என்ன ஆகுது அப்படின்னு. நான் சொல்றேன், எல்லாரும் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தல் முடிஞ்சிட்ட உடனே பாருங்க, தென் மாவட்டங்கள்ல திராவிட கட்சிகள்னே ஒண்ணு இருக்காது அப்படின்னாரு. இவர் தான் இல்லாத போயிட்டாரு, பாஜக தான் இல்லாத போச்சு, அவங்களோட கூட்டணியா இருந்த கட்சிகள் தான் இல்லாத போச்சு. ஏதோ ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் போட்டியிட்டதுனால அந்த 2 தொகுதியில குறிப்பிடத்தக்க அளவிற்கு அவர்கள் வாக்குகளை பெற்றதுனால ஒரு மரியாதை கிடைச்சிருக்கு அந்த கூட்டணிக்கை தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அவர்களுடைய எதிர்காலம் பாஜகவை நம்பி இறங்கியது ஒரு இருண்ட காலத்திற்கு வித்துட்டு விட்டது, தள்ளிவிட்டது. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் எதிர்காலம் என்னவென்று தங்களுக்கு தெரியாத நிலையில் அவர்களுக்கு ஒரு பெரும் போட்டி வந்திருக்கிறது. அதுதான் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தல். இந்த விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தல் வந்து இது விழுப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்டது, விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி, திமுக அதிமுக தவிர பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள், இவையெல்லாம் பலமா இருக்கக்கூடிய அந்த தொகுதி. இந்த தொகுதியில வந்துட்டு இப்ப போட்டியிட்டு தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவிற்கும், குறிப்பா சொல்ல வரேன் அதிமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மேலோங்கி இருக்கிறது. இதோட சேர்ந்து நாம் தமிழர் வருவாங்க, அவங்க தான் 4வது போட்டியாளர். திமுக, அதிமுக, பாமக, நாம் தமிழர் அப்படின்ற அளவுக்கு தான் இந்த போட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பாமகவை பொறுத்த வரைக்கும் ஐயா ராமதாஸ் இறங்கி கிராம கிராமம் போயிட்டு வந்தாருன்னா அது ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அவர்களுக்கு வாக்கை திரட்டி தரும் என்பது சந்தேகமில்லை. ஆனால் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு முடியுமா என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் மட்டும் தான் தனியாக முண்டணும். ஆனால் திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய பலம், அதனுடைய மற்ற கூட்டணி கட்சிகள், உதாரணத்துக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி போன்றவையினுடைய பலம் எல்லாம் அதுக்கு வந்துட்டு ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். ஆனால் அதிமுகவுக்கு தேமுதிகவை தவிர வேறு எதுவும் இல்லை. தேமுதிக அங்கே ஒரு பலம் வாய்ந்த ஒரு கட்சி தான். சந்தேகத்திற்கிடமின்றி கடந்த தேர்தலில் திமுக, அதிமுக பாஜகவை விட நன்றாக நிரூபித்த, தனது பலத்தை நிரூபித்த ஒரு கட்சி தேமுதிக. தேமுதிக பலமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியில் அதிமுக சிறப்பாக நல்ல ஓட்டு வாக்குகளை பெற்றது, வெற்றியை நெருங்கியது. சேலத்தில் கடும் போட்டியை திமுகவிற்கு கொடுத்தது. ஆனால் திமுக தான் வென்றது, அது வேறு விடயம். TM Selvaganapathi.
அதே போல விருதுநகர்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னோம்னா விஜய பிரபாகரன் கிட்டத்தட்ட வெற்றிக்கு நெருக்கத்துக்கு வந்தாரு. இப்படி 3 தொகுதிகளில் நீங்க பாத்தீங்கன்னா தேமுதிகவுடைய பலம் பரவலாக வெளிப்பட்டிருக்கிறது. அது வந்துட்டு அதிமுகவுக்கு எங்கேயும் கை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். அப்போ இதுல ரொம்ப சோதனை யாருக்கு அப்படின்னோம்னா நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான். ஏன்னா பாஜகனால எந்த பலனும் கிடையாது, பலம் பெறவும் முடியாது, அதுக்கு அந்த இடத்துல கட்சி அமைப்போ எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட சூழலில் நாங்கள் அங்கே வேட்பாளரை நிறுத்தப் போகின்றோம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்திருக்கிறது. அந்த கட்சி எவ்வாறு சோபிக்கும் என்று பார்க்க வேண்டும். இன்னொரு பக்கத்தில் திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டியா இது மறுபடியும் மாறப்போகுது அப்படின்னோம்னா அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏன்னா நடந்து முடிந்த அந்த மக்களவை தேர்தலில் விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 6500 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அதிமுக வேட்பாளரை திமுக வேட்பாளர் திமுக கூட்டணி வேட்பாளர் ரவிக்குமார் முந்தியிருக்கிறார். எனவே நிச்சயமாக இந்த இடத்தில் திமுக அதிமுக இடையே ஒரு கடுமையான போட்டி இருக்கும். ஆனாலும் திமுக ஆளுங்கட்சி, அதோடு சேர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு தொட்ட அதனுடைய ஒரு 4-5 திட்டங்கள் இவையாவும் நிச்சயமா அவங்களுக்கு கை கொடுக்கும். எனவே திமுகவினுடைய வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டதாக இருந்தாலும் கூட அது பலமான ஒரு போட்டியை சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்பொழுது இந்த தேர்தல் முடிந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் 10 முடிஞ்சு வாக்குகளெல்லாம் எண்ணி முடிவில் அறிவிச்ச மட்டும் பார்த்தீங்கன்னா பாஜக அப்படின்றது எக்ஸ்போஸ் ஆகி தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை அப்படின்றது மீண்டும் ஒரு முறை நிரூபணமாகி அது வெளிப்படும். இதையும் தாண்டி பாமக அடுத்த தேர்தலில் யாரோட கூட்டணி சேரும் அப்படின்றத பொறுத்து தான் 24ல் 26வது ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் பலம் பலவீனம் எவ்வாறு அணிமாறுகின்றன என்பதை நாம் பார்க்க வேண்டும். இல்லைங்க பரவலாக வந்துட்டு பாமக தோத்துருச்சு, அதனால அது ஒரு பலனும் போயிடுச்சு அப்படிலாம் சிலர்லாம் சொல்றாங்க. கிடையாது. பாமகவுக்கு இருக்கக்கூடிய பலம் ஏனென்றால் டாக்டர் ராமதாஸுக்கும் அந்த மக்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் பற்று அது வந்துட்டு இவர் எடுக்கக்கூடிய முடிவுகள்னால பாதிக்கப்படலாம், அது வேற விஷயம். ஆனா அவர் இறங்கி பரப்புரை செய்தாரு அப்படின்னோம்னா நிலைமை மாறும். அப்படியாப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த தலைவர் அவர். எனவே அவருடைய முடிவை பொறுத்து 26 தேர்தலில் பாமக எந்த பக்கம் போகிறதோ அந்த பக்கம் பலம் பெறும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அது ஆகும் அப்படின்றத மற்ற கட்சிகள் நம்ப வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் அவர்கள் கணிசமான வாக்குகளை பெற்றாக வேண்டும். இதே தான் நாம் தமிழர் இருக்கோம். 8.19% வாங்கிட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆனவங்க இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தலையும் தங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க இந்த இடத்துல எந்த அளவு சோபிக்கிறாங்கன்றதை பார்க்கணும்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தூணாக இருந்த காடுவெட்டி குரு அவருடைய குடும்பம் அவர்களோடு பேசிக் கொண்டிருப்பதாக, சீமான் பேசிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை அப்படி ஒரு அணி சேர்க்கை நடந்துச்சு அப்படின்னோம்னா நிச்சயமா நாம் தமிழர் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும். அது நிச்சயம் மறுபடியும் பாமகவுக்கு ஒரு பெரிய போட்டியை ஏற்படுத்தும். பொறுத்திருந்து பார்ப்போம். மிக சுவாரஸ்யமான ஒரு போட்டி விக்கிரவாண்டியில் காத்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.